அனைவருக்கும் அன்பு வணக்கம். புண்ணியங்கோடி அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டுதல் அதனினும் சிறந்தது ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் கூட தானம் தவம் இரண்டோட முக்கியத்துவத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனா இது எல்லாத்தையும் விட சிறந்த தானம் என்ன தெரியுமா? மனித உயிரை காப்பாற்றக்கூடிய இரத்த தானம் தான். ஆமா, ஜூன் பதினாலாம் தேதி நம்ம உலக இரத்த தான தினத்தை கொண்டாடிட்டு வரோம். நம்மளால முடிஞ்சது எல்லாத்துக்கும் காசு பணம் செலவழிச்சு தானம் செய்ய முடியாது. ஆனா ரத்த தானம் செய்யலாமே. நம்ம எல்லார்கிட்டயுமே ரத்தம் இருக்குது. ரத்த தானம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள புதிய ஒரு ரத்தம் நமக்கு சுரக்க ஆரம்பிச்சிரும். நம்ம ரத்த தானம் செய்யறதன் மூலமாக ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். மனித உயிர் விலைமதிப்பற்றதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்காரு. வாழும் வரை ரத்த தானம் செய்யணும், இறந்த பின்பு கண் தானம் செய்யணும். நம்மளால முடிஞ்சா உடல் உறுப்பு தானம் கூட செய்யலாம். நம்மளுடைய மறைவிற்கு பிறகும் நம்மால வாழ முடியும். ரத்த தானம் அவ்வளவு சிறந்ததாக இருக்குது. எந்தவித பாகுபாடுமே இல்லாம ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், ஜாதி, மத, இனம், மொழி எந்த வேறுபாடுமே இல்லாம நாம வந்து ஒருத்தருக்கு ரத்த தானம் செய்வதன் மூலமாக ஒரு குடும்பத்தையே காப்பாற்ற முடியும், ஒரு உயிரை வந்து வாழ வைக்க முடியும். நம்ம ரத்த தானம் செய்வதன் மூலமாக நம்மளோட உடலுக்குமே அது ஆரோக்கியமாக இருக்கிறது. பதினெட்டு வயதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ளவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக ரத்தம் கொடுக்கலாம். நம்ம ரத்தம் கொடுக்கறதன் மூலமாக நம்ம உடலுக்கும் அது நல்லது, பிறருக்கும் அது நல்லது. நம்ம உதிரத்தை தானம் செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு உயிரே கொடுக்கிற மாதிரி. குருதி கொடை அவ்வளவு சிறந்தது. பொதுவாகவே சொல்லுவாங்க, நம்ம மட்டும்தான் வாழணும்னு நினைக்கிறது வந்து ஒரு விலங்கு நிலை. பிறர் வாழ வாழக்கூடியதுதான் தெய்வ நிலையாக இருக்கிறது. வாழு வாழ விடுங்கிறது மனித நிலையா இருக்கிறது. நாம தெய்வமாக உயரணும்னு கூட அவசியம் இல்லை. மனிதநேயத்தோட மிகச்சிறந்த வெளிப்பாடு வந்து நம்ம பிறருக்கு உதவி செய்வதுதான். அந்த உதவியை எப்படி செய்யறது? நம்ம ரத்தம் கொடுத்து அவர்கள் உயிரை காப்பாத்தி நம்ம அந்த உதவியை செய்யலாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரத்த தானம் செய்வோம். ரத்த தானம் செய்வதன் மூலமாக பிறரை வாழ வைக்க முடியும். அவங்கள வாழ வச்சு பார்க்குற சந்தோஷம்தான் உண்மையான சந்தோஷம். நம்ம எல்லாத்துக்குமே அது கிடைக்கணும். நாம பிறருடைய உயிரை காப்பாற்றுவோம். மனிதநேயம் மிக்க மனிதர்களாக செயல்படுவோம். நிச்சயமாக ரத்த தானம் செய்வோம். ரத்த தானம் செய்வோம் என்று நம்புகிறேன். நன்றி.